ஹலோ ஆல், நமஸ்காரம். தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஒன்ஸ் அகேன். சரி, சின்ன சின்ன கதைகள் மூலமாக இந்த தீபாவளியினுடைய தாத்பரியத்தை தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் பட்டாசு வெடிக்கிறதுல மும்முரமாக இருப்பேன்னு நினைக்கிறேன். வெடிச்செல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் எப்போ மொபைல் எடுப்பேலோ அப்போ இந்த வீடியோவை பார்த்து அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. தெரியாதவா, நான் சொன்னதை விட தாண்டி இந்த கதைகள் தெரிஞ்சவா, இந்த புராணங்கள் தெரிஞ்சவா கமெண்ட்டில் எனக்கும் கொடுங்கோ, நானும் கற்றுக்கிறேன். சரி, தீபாவளிக்கு வெடி எதுக்காக வெடிக்கிறோம் தெரியுமோ? சொல்கிறேன். நரக சதுர்த்தசி அங்கிற நாளில் தான் நம்ம தீபாவளி கொண்டாடுறோம். நார்த்லலாம் நரக சதுர்த்தசி தீபாவளிக்கு முதல் நாள், சவுத்தில் நரக சதுர்த்தசி தான் தீபாவளி நம்மளுக்கு. ஏன்னா நம்ம நரகாசுர வதத்தை தான் தீபாவளியாக கொண்டாடுறோம். அங்கே அயோத்தியக்கு ராமர் திரும்பி வந்த, லங்காலேருந்து திரும்பி வந்த நாளைத்தான் அவ தீபாவளியாக கொண்டாடுறான். தீப ஆவளி வச்சு. சில நாளைக்கு திதிகள் பிரகாரம் அமாவாசை சதுர்த்தசி ரெண்டும் ஒரே நாளில் வந்ததுன்னா ஒரே நாளில் அமைஞ்சிடும் சில நம்மளுக்கு. சரி, இப்போ கதைக்கு வரலாம். ராமர் அங்கேருந்து கிளம்பி, ஸ்ரீலங்காலேருந்து கிளம்பி தசரா அன்னைக்கு, விஜயதசமி அன்னைக்கு ராவணனை வதம் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி அயோத்தியாவுக்கு தோ இந்த தீபாவளி அன்னைக்கு வர. அவர் வந்தது அயோத்தியா மக்கள் கொண்டாடும் விதமாக ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் தீபங்கள் ஏற்றி அவருக்காக அவரை வணங்கி கொண்டாடினான். அதையே தான் இப்போவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசில் இப்போ இந்த அயோத்தியாவில் ராம் மந்திர் ஆனதுக்கு அப்புறமா அதே விதமாக ஒரு ஒரு வருஷமும் கின்னஸ் ரெக்கார்டு தான் ஆறுது. அவ்வளோ லட்சக்கணக்கில் தீபங்கள் ஏற்றி, எண்ணெய் விட்டு தீபங்கள் ஏற்றி தீபாவளி கொண்டாடிட்டு இருக்காவா. நரக சதுர்த்தசி நம்ம எப்படி கொண்டாடுறோம் சவுத்தில் அப்படின்னா, நரகாசுரன் அப்படிங்கிறவன் வராக மூர்த்திக்கும் பூமாதேவிக்கும் பிள்ளையா பிறக்கிறான். எப்பேற்பட்ட அம்மா, எப்பேற்பட்ட அப்பா, அப்போ சத்புத்திரனா இருந்திருக்க வேண்டாமோ? என்னை விட்டா ஆள் இல்லைங்கிற ஒரு கர்வம் வந்துடுத்து. நரக்கன்னா பிறக்கிறான், நரக்கன்னா மனுஷன். ஆனால் அவனுடைய குணத்தினால வராக சுவாமிக்கும் பூமாதேவிக்குமான, இந்த உலகத்தில் யாருக்காவது இப்படி ஒரு அப்பா அம்மா கிடைக்குமா? அப்படியாப்பட்டவாளுக்கு பிறந்தவன் தன்னோட துர்குணத்தினால அசுரனா போயிடுறான். எப்போவுமே பிறப்புனால ஒருத்தன் அசுரனா இல்லையாங்கிறத நம்ம புராணங்கள் தீர்மானிக்கிறது இல்லை, அவனுடைய ஒழுக்கத்தின் பேரில் தான் அதை தீர்மானிக்கிறது. இவன் என்ன பண்ணுறான், வளர்ந்து நான் என்ன அடிச்சுக்க ஆள் இல்லைன்னு இந்திரனை போட்டு நாலு தட்டுறது. எல்லாருக்குமே அவங்க பவர் காமிச்சுக்கணுன்னா இந்திரனை போட்டு நாலு தட்டு தட்டிட்டு வர்றது தான் இவாளுக்கு, இந்த எல்லா அசுராள்களுக்கும் வேலையே. இந்திரன் மேலே கை வச்சுட்டா நான் பெரிய பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்கிறது தான் இவன் எல்லாரோட வேலையுமே. அப்படி இவன் போய் ரெண்டு தட்டு தட்டிட்டு வரான். அவர் போய் விஷ்ணுகிட்ட முறையிடுறார், உங்கள் புள்ள தானே பாருங்கோ இந்த மாதிரி பண்ணுறது அப்படின்னு. விஷ்ணு சொல்கிறார், நான் கிருஷ்ணாவதாரத்தில் அவனை என்னன்னு ஒரு வழி பார்க்குறேன் அப்படின்னு. இப்போது நரகாசுரன் மட்டும் இல்லை, நீங்கள் ஹிரண்ய கசிப்புலேருந்து ஆரம்பித்து எல்லாரையும் பாருங்களேன், நான் சாகக்கூடாது அப்படின்னு டைரெக்டாக வரேன்னு கேட்டால் அது வந்து கான்ஸ்டியூஷன்லி not அலோடுன்றார் பிரம்மா. அதனால் நான் சாகக்கூடாதுங்கிறத விதவிதமாக அவள் வந்து யோசித்து வெரைட்டி வெரைட்டியாக வரமாக கேட்டிருப்பா இந்த அசுரால்லாம். இவன் அப்படி கேட்ட வரம், எனக்கு வந்து யாராலையும் சாவு வரக்கூடாது எங்கள் அம்மாவால் தவிர அப்படின்னு. பொறுமைக்கு இலக்கணமே பூமாதேவி தான். பூமாதேவி மாதிரி ஒருத்தி பொறுத்தவேலே கிடையாது. ஓகே, அதுவும் அம்மாங்கப்பட்டவோ எங்கேயாவது குழந்தைய கொல்லுவலா? அப்போ எனக்கு சாவே கிடையாதுன்னு நான் வரம் வாங்கிட்டேன்னு சொல்லி இன்னும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டான். பூமிக்கு அழிவை கொடுத்தான். யார் தன்னுடைய அம்மாவோ, எந்த பூமி உயிர்களினுடைய ஜீவன்களினுடைய பிறப்பிடமோ அந்த பூமியை பொல்யூட் பண்ணுறது, நாசம் பண்ணுறது, அழிக்கிறது, ஏதாவது ஒரு விதத்தில் பூமிக்கு நாசம் விளைவிச்சான் இந்த நரகாசுரன். பூமாதேவியாலேயே தாங்க முடியல, என் புள்ளதான் ஆனாலும் இவன் இப்படி அழிக்கக்கூடாது, இது என்கிட்ட வாழ ஆரம்பித்த எல்லா உயிர்களும் பாடாப்படுறது இவனால், அதனால் நீங்கள் இவனுக்கு ஒரு முடிவு கட்டுங்கோ அப்படின்னு சொல்லி விஷ்ணு பகவான்கிட்ட வேண்டிக்கிறது. பூமாதேவி அம்மாவும் வேண்டிக்கிறா. வேண்டின்றதுக்கு அப்புறம் இந்த கிருஷ்ணாவதாரம் எடுத்து வரும்பொழுது சத்யபாமா அப்படின்னு ஒருத்தரை கிருஷ்ணர் கல்யாணம் பண்ணிக்கிறாருன்னு நமக்கு தெரியும். இப்போ நம்ம குச்சிப்புடி டான்சஸ்க்கெல்லாம் சத்யபாமாவை தெரியாமே இருக்க முடியாது. ஏன்னா பாமா கலாபம்னு அவெல்லாம் ஒரு டான்ஸே ஆடுவா. அதில் இந்த சத்யபாமா அப்படிங்கிற யாருன்னா இந்த பூமாதேவியினுடைய அம்சம் தான் இந்த சத்யபாமா. ஓகே, இந்த சத்யபாமாவை கிருஷ்ணர் கல்யாணம் பண்ணிக்கிறார். ருக்மிணி ஒரு மனைவி, சத்யபாமா இன்னொரு மனைவி. இந்த சத்யபாமாவை கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறமா இவன் வந்து திருப்பியும் இந்திரனுடைய கொடையை திருடுன்றான், வெண்கொற்ற கொடையை திருடுன்றான். அப்புறம் அவன் இந்திரன் வந்து குய்யோ முய்யோ கிருஷ்ணா நீ பாரு கிருஷ்ணா பண்ணு கிருஷ்ணா அப்படின்னோடனே கிருஷ்ணர் போருக்கு நரகாசுரனோட போர் புரியறதுக்கு கிளம்புறார். கிளம்புறச்சே சத்யபாமா தானே சொல்கிறா, நானும் வரேன் அப்படின்னு. சரின்னு சத்யபாமாவை கூட்டின்னு போகிறார். சத்யபாமாவை கூட்டின்னு போய் கிருஷ்ணர் சத்யபாமாவை சேரியட்டில் முன்னாடி நிறுத்தி போர் புரிய வச்சு தான் பின்னாடி இருக்கார். அதுக்கு நரகாசுரன் அப்படி கிண்டல் பண்ணுறான், ஏ நீ எல்லாம் என்ன பொம்பளை விட்டு யுத்தம் பண்ண வச்சு ஜெயிக்கிறதுக்கு தான் வந்தியா, உனக்கெல்லாம் யுத்தம் பண்ண தெரியலையா, வரலையா உனக்கு யுத்தம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப கேலி கிண்டல்லாம் பண்ணுறான். கிருஷ்ணர் இதுக்கெல்லாம் அசந்தவரா என்ன, நம்மள மாதிரியா என்ன, உடனே ஆ அப்படின்னு பொங்கி போகிறதுக்கு, இல்லை இல்லை அவள் தான் பண்ணுவான், நான் ரெஸ்ட் அப்படின்ட்டு அவர். அப்போது இந்த சத்யபாமா தன்னுடைய போர் திறமைகளால் பாருங்க, பெண்கள் போர் புரிஞ்சிருக்கா. அந்த காலத்தில் பண்டாசுரன் அழிச்சதும் அம்பாள் தான். நம்மளுடைய ஃபெமினிசம் எப்படின்னா வதம் பண்ணுறதும் சம்ஹாரம் பண்ணுறதும் பெண்களே அவ்வளோ தீர வீர தீரமாக பண்ணியிருக்கா. அப்போது அந்த சத்யபாமா இந்த நரகாசுரனை அழிச்சுடுறான். அவன் இறக்கும் பொழுது செத்து போகிறதுக்கு இறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி அவன் கிருஷ்ணருடைய முன்னிலையில் அவ்வளோ நேரம் இருந்து சத்யபாமா கையால் அவன் சாகணுங்கும் பொழுது அவனுக்கு அப்போ தான் ரியலைசேஷன் வரது, நம்ம எப்பேற்பட்ட அம்மாவுக்கு அப்பாவுக்கு பிறந்திருக்கோம், நம்ம எப்பேற்பட்ட முட்டாளாக இப்படி வாழ்ந்து நாசம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத அவன் ரியலைஸ் பண்ணுறான். சாகிறதுக்கு முன்னாடி, உயிர் போகிறதுக்கு முன்னாடி சத்யபாமா கிட்டேயும் கிருஷ்ணர்கிட்டையும் தன்னுடைய எல்லா தவறுகளுக்கும் மன்னிப்பு கேட்குறான். அம்மா கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறான், எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்குறான். அப்படி மன்னிப்பு கேட்கும் பொழுது அவனை மன்னிச்சுடுறா, பகவான் மன்னிச்சுடுறா. அப்போது அவன் வந்து ஒரு வரம் கேட்குறான், என்னுடைய வாழ்க்கை எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாடமாக இருக்கட்டும், வேற யாரும் எங்கள் அம்மா இந்த பூமாதேவியை கஷ்டப்படுத்தாமல் இருக்கட்டும், கொடுமைப்படுத்தாமல் இருக்கட்டும், இந்த பூமிக்கு யாரும் கெடுதல் பண்ணாமல் இருக்கட்டும், அதற்காக என்னோட வாழ்க்கை எல்லாருக்கும் எப்பவும் எந்த யுக யுகமாக என்னுடைய வாழ்க்கை, இது எப்போ திரேதாயுகமாச்சே, யுக யுகமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச கதையாக இருக்கட்டும், அதுக்கு நீங்கள் தான் அருள் புரியணும் அப்படின்னு கிருஷ்ணரை நரகாசுரன் வேண்டிக்கிறான். ஓகே, யாராவது உடனே கீழே கமெண்ட் போடாதீங்க, அது எப்படி கடைசியில் சாகும் பொழுது அவன் வந்து கரெக்டாக திருந்துவான் அப்படின்னு எல்லாம். நீங்கள் எத்தனை சினிமாவில் வில்லன் கடைசியில் கிளைமேக்ஸ் சீனில் திருந்தி பார்த்துருக்கேள், அதெல்லாம் ஒத்துக்கிறேன் அப்படிதான் இதுவும். ஸோ நரகாசுரன் திருந்துறான். அப்போது உன்னுடைய இந்த இந்த கேள்வி கேட்ட இந்த இந்த நேரம், இந்த திதி, இந்த வேண்டுதல், இந்த ரியலைசேஷன் வந்த இந்த நாளை பூமி உள்ள வரைக்கும் எல்லாரும் கொண்டாடுவா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் வரம் கொடுக்குறார். அந்த நரக சதுர்த்தி தான் நம்ம இப்போ கொண்டாடுறோம். அதுக்கு ஏன் நம்ம வெடி வெடிக்கிறோம் தெரியுமா? சத்யபாமாவுனுடைய அம்பினால செத்த இந்த நரகாசுரன் எப்படி போனானா, ஏன்னா அவ்வளோ அம்பாள் தானே, அவகையால் போனால் எங்கே நரகத்துக்கா போவான், சொர்க்கத்துக்கு தானே போவான், அதுவும் ரியலைஸ் பண்ணியிருக்கான் வேற. எப்படி போனான்னா தட்டால் பட்டால் பட்டால்னு வெடி மாதிரி சத்தம் கேட்டுதான், அதுக்குள்ளேருந்து நெருப்பு மாதிரி மினுக்கு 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 மினுக்குன்னு அவனுடைய சோல் வந்து மினுக்கி, அதாவது நம்ம பட்டாசு வெடிச்சா எப்படி பல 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 பலன்னு வரும், அந்த மாதிரி வந்துன்னு மேலே போச்சான். ஓகே, இதை சிக்னிஃபை பண்ணுற மாதிரி அடுத்த வருஷம் அவனோட நரகாசுரனுடைய புள்ள அவனுக்கு திதி கொடுப்பான் இல்லையா, அவன் தன்னுடைய அப்பாவினுடைய ஞாபகமாக அவர் எப்படி இறந்தாரோ அதே மாதிரி ஔஷதங்கள்லாம் வச்சு அதே மாதிரி வெடியை கிரியேட் பண்ணான். இது மாதிரி பட படா பட்டா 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 பட்டான்னு வெடிச்சு மின்னி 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 வெளிச்சம் மேலே போகிற மாதிரி, அதை சிக்னிஃபை பண்ணுற மாதிரி. அவன் இருந்த வரைக்கும் எப்படி நரகாசுரன் வரம் வாங்கியிருக்கான் இல்லையா, என்னை எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும், பூமியை காப்பாற்றணும், பூமியை அழிக்கக்கூடாது, அதை அழிச்சா என்ன மாதிரி அழிஞ்சு போயிடுவாங்கிறத இந்த கதையை எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும்னு வரம் வாங்கியிருக்கான் இல்லையா. அதற்காக அப்போலேருந்து அதே மாதிரி இந்த ஹெர்பல் பேசிஸில் நூற்றாண்டு காலமாக யுக யுகமாக இந்த வெடி வெடிக்கிறதுங்கிறது நம்மளுடைய கலாச்சார சனாதன தர்மத்தினுடைய கலாச்சாரத்தில் ஒரு பங்காக இருக்குது. நீங்கள் இப்போ கூட பார்த்தேன்னா பல இடங்களில் இறந்து போனவாளை ப்ரொசஷன் எடுத்துன்னு போகும்போது வெடி வெடிப்பான். அது வந்து இதனுடைய இந்த கலாச்சாரத்தினுடைய அதோடைய கண்டினியூவேஷன் தான் அது. ஓகே, சரி, இப்போது வெடி வெடிக்கிறதுன்னா எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். யாரும் நம்ம சைனாக்காரனை பார்த்து திடீர்னு வெடி கண்டுபிடிச்சிட்டான் சைனாக்காரன்னு சொல்லி இன்றைக்கி தீபாவளிக்கு வெடிச்சுன்னு இருக்கல. இது எப்போலேருந்தே நமக்கு இருக்குது. பொல்யூஷன் ஆறுதுன்னா we have to go back to our originals and make it a green Diwali, clean Diwali with proper pollution ஆகாத மாதிரி எவ்வளவோ சயின்டிஃபிக்காக கண்டுபிடிக்கிறோம். இதை ஒன்று கண்டுபிடிச்சி வெடிக்க வேண்டியது. அதுக்காக நம்மளுடைய ட்ரெடிஷனை நிறுத்திக்கணுங்கிறது இல்லை இல்லையா? அதுதான். நெக்ஸ்ட்டு தீபாவளி ராமர் திரும்பி வந்த ஞாபகமாக எல்லாரும் சாயங்காலம் தீபங்களும் ஏற்றுறோம். இதுவும் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஏன்னா ராமர் திரும்பி வந்திருக்கார் 14 வருஷம் கழிச்சுங்கிறது அயோத்தியாவாசிகளுக்கு மாத்திரமா சந்தோஷம், மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே அது ஒரு சந்தோஷம்தான். ராமர் திரும்பி வந்திருக்காருங்கிறத நம்ம யோசிச்சு யோசிச்சு ரியலைஸ் பண்ணும் பொழுது தான் நமக்குள்ளேயும் ராமருங்கிற நல்ல குணங்கள் திரும்பி வரும். அதுக்காக தான் அந்த தீபாவளிக்கு அந்த விளக்குகள் ஏற்றி ராமருடைய வரவை நம்ம வீடுகளில் வரவேற்கிறோம். சரி, லக்ஷ்மி பூஜை பண்ணுறோமே, அது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, இந்த அமாவாசை திதி இல்லை அமாவாசையானா கூட அன்னைக்கு தான் லக்ஷ்மி வந்து விஷ்ணுவை கல்யாணம் பண்ணிக்கிறான். அவளுடைய கல்யாண நாளில் அவளை பூஜை பண்ணினாக்கா, குபேரனோட வச்சு பூஜை பண்ணாக்கா 16 செல்வங்களும் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் எல்லாரும் நம்ம பூஜை பண்ணுறோம். அத்திஜோரி வச்சு பண்ணுறோம், இல்லை நோட்டு கட்டு வச்சு பண்ணுவோம், கலசம் வச்சு பண்ணுவோம், அஷ்டோத்திரம் சொல்லி பண்ணுவோம். அது நம்ம அவங்க அவங்களுடைய வழிமுறைகளை பொறுத்து இருக்குது. இன்றைக்கி எனக்கு எதுலேயோ படித்தேன், இன்றைக்கி தான் இந்த திதியில தான் ஜெயின மதத்தினுடைய தோற்றுவித்தவர் ஃபவுண்டர் மகாவீரரும் முக்தி அடைஞ்சார். அதனால் ஜெயின்ஸ் எல்லாருமே இன்னைக்கு ரொம்ப விசேஷமாக இந்த தீபாவளியை கொண்டாடுவா அப்படிங்கிறது. நம்மளாம் பார்த்துருப்போம், நம்மளை விட சேட்டு தான்ப்பா நிறையா வெடி வெடிக்கிறா, லடிலாம் வைக்கிறாங்கப்பா அவங்க அப்படின்னு. ஏன்னா இது அவங்களுக்கு ஒரு புனிதமான நாள் அப்படின்னு. இதே மாதிரி இந்தியாவில் பிறந்த பல்வேறுபட்ட வழிமுறைகளுக்கு இது ஒரு புனிதமான நாள். சரி, இப்போ நீங்கள் சொன்ன கதையெல்லாம் ராமர் கிருஷ்ணர் எல்லாம் வைஷ்ணவிசமாக இருக்கே, சைவிசமில் இருக்கிறவா ஏன் கொண்டாடுறா அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் கௌரி பூஜை பண்ணுறா பார்த்துருக்கேலா? அது எதுக்குன்னா, இன்னைக்கு தான் கௌரி அதாகப்பட்டவள், பார்வதி ஆகப்பட்டவள் பரமசிவனுக்கான பூஜையை பண்ணி அர்த்தநாரீஸ்வரராக அவரை ஆக்கிண்டு அவரில் பாதியாக ஆன நாள் இன்னைக்கு தான். அதனால தான் பெண்கள் வந்து கல்யாணமான பெண்கள் நம்ம சொசைட்டியில் நிறைய பேர் வந்து கௌரி பூஜை நோன்பு எடுத்துட்டு பண்ணுறதுன்னு பண்ணுவா. ஏன்னா கணவனில் பாதியாக அது ஆகிறதுன்னு அர்த்தம். கணவன் சுகம் துக்கம், அவனுடைய எல்லா விஷயங்கள்லையும் பணம் கஷ்டம் எல்லாத்துலேயுமே பாதியாக தன்னுடைய அர்த்தநாரீஸ்வரராக அவர் எடுத்துக்கிறா அப்படிங்கிறது தான் இதனோட சிக்னிஃபிகன்ஸ். பார்வதி பண்ணின நோன்பு, அதனால தான் அதுக்கு பேர் கௌரி நோன்பு அப்படின்னே பேர். சாக்தம்லேயும் வந்துடுறதா, சிவன் இருக்கிறதுனால இது வந்து சைவிசம்லேயும் வந்துடுறதா, பார்வதி முருகனோட அம்மா கௌமாரத்துலேயும் வந்துடுறதா, பிள்ளையாரோட அம்மாவா, இதனால எல்லா ஷண் மதங்களை சேர்ந்தவாளும் ஒருமித்து கொண்டாடக்கூடிய ஒரு மிகப்பெரிய பண்டிகை இந்த தீபாவளி. இது நம்ம நம்ம குழந்தைகளுக்கு கண்டிப்பாக சொல்லித்தரணும். ஏன்னா நிறைய பேர் நம்ம சொல்லித்தரலைன்னா என்ன ஆகுதுன்னா, நீங்கள் வெடியெல்லாம் வெடிக்கக்கூடாது, அதெல்லாம் இப்போ வந்தது பொல்யூஷன், நீங்கள் இதெல்லாம் தீபாவளியில் என்றைக்குமே இருந்தது கிடையாது, இப்போ தான் வந்திருக்கு ஒரு 50 வருஷமா அப்படின்னு சொன்னாக்கா நம்ம குழந்தையில அதை கேட்டுன்னு வந்து நமக்கே சொல்லணும், வெடிக்கக்கூடாதாம்மா அவெல்லாம் சொல்லியிருக்கா அப்படின்னு. அதே மாதிரி நீங்கள் இவ்வளோ எண்ணெய் விட்டு வெளியிலலாம் இவ்வளோ விளக்கெல்லாம் வைக்க வேண்டாம், அந்த எண்ணெயை யாராவது ஏழைக்கு கொடுத்தா சமைச்சு சாப்பிட்டுப்பாளே, இப்படி விளக்கு வச்சு நீங்கள் ஒரு லைட்டு போட்டால் போதுமே, இவ்வளோ தீபங்கள் வச்சு நீங்கள் ஏன் அதை வேஸ்ட் பண்ணணும், ரிசோர்ஸை நீங்கள் அப்படி வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறா. அப்படி சொல்கிறவாளுக்கும் நம்ம குழந்தைகள் இப்படி நல்லபடியாக பதிலளிக்கிறதுக்கு நம்ம தான் கற்றுக் கொடுக்கணும். நம்மளுடைய ஒரு ஒரு பண்டிகைக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய காரணங்கள், கதைகள்னு சொல்லலாம். ஆனால் கதைகள்னால் இந்த காலத்தில் கதை விடுறன்னு மாதிரி ஆயிடுறது. அதனால் ஹிஸ்ட்ரி, வரலாறுகள் இவைகளை நம்ம தான் நம்ம குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். இந்த தீபாவளி ரொம்ப ரொம்ப இனிமையான தீபாவளியாக கண்டினியூ ஆகட்டும். எல்லாரும் சந்தோஷமாக சாப்பிட்டு மனநிறைவோட இந்த வருஷத்தை ஆரம்பிப்போம். நமஸ்காரம்.